வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஸ்மோக்கிங்காக வந்து ஃப்ளவர் ரெமடிஸ் எப்படி சூஸ் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்கிறேன். முடி வேறு நிறைய போட்டுச்சு, ரைட். எப்படி ஸ்மோக் ஸ்மோக்கிங் வந்து நிறுத்துறதுக்காக, பட் பேசிக்காக வந்து நீங்கள் வால்நட் கொடுக்கலாம். ஏன்னா ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டார், வால்நட் கொடுத்தா நிறுத்திடுவாங்கன்னு. நிறுத்துறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஆனால் வால்நட் கொடுத்தா நிறுத்திடுவாங்கன்றது வந்து கன்ஃபர்மேஷன் முடியாது. வால்நட்டுன்றது ஒரு விஷயத்திலிருந்து மற்றொரு விஷயத்திற்கு மாற, ஒரு பழக்கத்திலிருந்து மற்றொரு பழக்கத்திற்கு மாற வால்நட் கொடுக்கலாம். பட் அந்த ஸ்மோக் பண்ணுறவுடைய ரீசன், கரெக்டான ரீசன் தெரியணும். ஏன் பிடிக்கிறாரு? ஒருத்தவங்க பழக்கமாக்கிட்டு இருக்கலாம், ஒருத்தர் வந்து டென்ஷனில் தம் அடிக்கிறவராக இருக்கலாம், ஒருத்தர் பந்தாக்கு தம் அடிக்கிறவராக இருக்கலாம், வீட்டில் சண்டை சச்சரவு வந்தால் தம் அடிப்பாங்க, சந்தோஷம் வந்தாலும் தம் அடிப்பாங்க, நாலு ஃப்ரெண்ட்ஸு வாங்கி கொடுத்தா ஓசியில் தண்ணி அடிப்பாங்க, தம் அடிப்பாங்க, நாலு ஃப்ரெண்டு சேர்ந்தால் பந்தாக்காக தம் அடிக்கிறவங்களும் இருக்காங்க. அதனால் சரியான காரணங்கள் தெரிந்து அந்த காரணத்திற்கு ஏற்றாற் போல மலர் தீர்வுகளை கொடுங்க. அந்த பழக்கத்திலிருந்து வெளியே வருவார். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.